Vijay அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய கடைசி நாள் ஷூட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. முழு நேர அரசியல்வாதியாக படத்திற்கு நிறைவிற்கு பிறகு செயல்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய இந்த முழு நேர அரசியல் பயணத்தை எப்படி பார்க்க?
ஆக்ஷன் கட் இல்லாம இனிமேல் நடிப்பார், அவ்வளவுதான். கேமரா இருக்காது. கேமரா இருக்கும், மீடியாக்காரங்க கேமரா மட்டும் இருக்கும்.
எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே இப்படி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, இவ்வளவு பெரிய மேடை, இதெல்லாம் அமைஞ்சிராது. ஆனா Vijay அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு எல்லாமே. அதை அவர் பயன்படுத்திக்கிறாரா? அவரு
இனிமே அமையாதுன்னு ஏன் வந்து சாபம் விடுறீங்க? அஜித்துக்கு வராதா? அஜித் வந்து நாளைக்கு தலைவரா வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுங்க.
ஏன் சார்
இதே விசிறடிக்கிறதுக்கு ஆளுங்க வருவாங்களா? வரமாட்டாங்க.
அஜித் வரமாட்டாரு அப்படிங்கிறதுல நம்ம ஏன் போயிட்டு
லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara வரமாட்டாங்களா? Trisha வரமாட்டாங்களா? அப்ப Trisha என்ன உங்களுக்கு வந்து தொக்கா வந்து
தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல சார்?
இல்ல, எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. மாணவருக்கு பரிசளிக்கிறது ரோட்டரி சங்கம் நடத்துறேன். வருஷா வருஷம் சிவகுமார் குடும்பத்திலிருந்து பல வருடங்களாக, எனக்கு தெரிந்து ஒரு முப்பது வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அப்ப சிவகுமார் மயன் கார்த்தியை முதலமைச்சர் ஆக்கிறோமா?
தமிழக வெற்றி கழகம் என்னைக்கு அந்த அறிக்கையை வந்து நாங்க புதுசா கட்சி தொடங்கின்னு ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு முதல் எதிர்ப்பை பதிவு பண்ணதே வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தது.
ரெண்டுமே TVK TVK தான்.
ரெண்டுமே தவெக, ரெண்டுமே TVK.
எந்த TVK வளர குழப்பமா இருக்கு. திடீர்னு நீங்க ஒன்றரை கோடின்னு அப்புறம் இந்த TVK வளர்ந்துச்சா அந்த TVK வளர்ந்துச்சா, இன்சியலை மாத்தி போடுவாங்க நம்ம ஊர்ல ஏற்கனவே வேற மாத்திடுவாங்க அவசரத்துல அழைப்பிதழ் போடுறது ஒரே குழப்பமா இருக்கு.
ம்.
கடைசியில அந்த TVK இருக்கிறாங்களா இந்த டிவி சின்னம்மா மட்டும் தான் சொல்றீங்க தியாக தலைவி.
ம். ஆமா.
சின்னம்மா என்ன தியாகம் பண்ணான்னு நான் கேட்டேன் அவர் ஏடிஎம்கே காரனை பார்த்து.
ம்.
கட்சியவே தியாகம் பண்ணிட்டாங்கல்ல, இதை விட பெரிய தியாகம் என்ன இருக்கு?
நேர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் Rajakambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தொடர்ந்து என்ன சார் Vijay ஐ தாக்கி பேசிக்கிட்டே இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருடம் வெற்றிகரமா நிறைவு செஞ்சு மாநாடு, பொதுக்குழு, செயற்குழுலாம் நடத்தி அரசியல் இவ்வளோ ஃபாஸ்டா போயிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவரை தாக்குதலையே வந்து நீங்க முழு நேர வேலையா வச்சுட்டு இருக்கீங்க.
அவரை நான் பாராட்டுவேன், பல முறை பாராட்டிருக்கேன். நீங்க அதை வந்து பார்த்ததே இல்லை, நீங்க கேட்டது இல்லைன்னு நினைக்கிறேன்.
எங்க பாராட்டிருக்கீங்க? ம்.
இப்ப கூட நான் அவரை பாராட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
என்ன பாராட்டுனீங்க சொல்லுங்க?
வருமான வரித்துறை சார்பாக தன்னை பிடிக்க வந்த ஆபீசரையே அவர் பிடிச்சி கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு.
ம்.
தன்னை பிடிக்க வந்தவரை, தன் மீது விசாரணை நடத்த வந்தவரை, தன்னை வந்து ரெய்டுல தூக்க வந்த ஆளை வந்து அவர் தூக்கிட்டு வந்துட்டார்ல.
அது ம். ம்.
இது சாதனை தானே அதெல்லாம். ஆனா புஷியானது என்ன சொன்னாரு? போஸ்ட் ஒட்டுறவனுக்கெல்லாம் பதவி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி இருக்குன்னா
இல்ல, இதுல ஒரு ஃபேக்ட் செக்கிங் இருக்கு. அது வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டில Vijay அவர்களுடைய வீட்டுக்கு வருமான வரித்துறை ரைடுக்கு வந்தது இந்த அருண்ராஜ் இல்ல, தவறான தகவல் பரப்பப்படுகிறதுன்னு உறுதிப்படுத்தியிருக்காங்களே.
சரி, எங்கேயோ அவர் வேற ஒரு ரைடுக்கு போயிருப்பாரா இல்லையா? அவர் ஐஏ ஐஆர்எஸ் ஆபீசரா இல்லையா?
பல இடத்துக்கு ரைடு போயிருப்பாரு.
அந்த வருமானத்தை, ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க பதவியை, மிகப்பெரிய வருமானத்தை, எனக்கு ஐஆர்எஸ் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளாக பணிபுரியக்கூடிய பல பேர் எனக்கு நண்பர்களா இருக்காங்க.
வருமான வரித்துறை அதிகாரி தான்.
அவங்க எவ்வளவு சௌகரியமான வாழ்க்கையை, அதிகாரமிக்க வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
அதை விட்டு விட்டு இங்க வருகிறார்கள் அப்படிங்கிறப்ப அவர் சொல்றாரு கொள்கை பிடிப்பு தான் காரணங்கிறாரு.
ம். ம்.
என்ன கொள்கை பிடிப்பு? கொள்கைக்கும் எதை பிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல கொள்கையை பிடிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அப்புறம்.
<laughs>
என்ன கோட்பாடு, இது வரைக்கும் என்ன இயங்கி இருக்கிறாரு, என்ன செய்ய போறாரு, என்னதான் பாத்தீங்கன்னா வந்து இந்த சில கட்சிகள் என்ன செய்வாங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பாங்க.
ம். ம்.
அடுத்த தேர்தலில் சீட்டு கிடைக்காது, கட்சி மேல கோபமா இருப்பாங்க, நம்மளை வந்து புறக்கணிக்கிறது இந்த கட்சி கடும் கோபத்துல இருப்பான்.
ம்.
ஏன்னா ஒரு அதிகாரத்தை சுவைத்து விட்டு அனுபவித்து விட்டு அது இல்லாம ஏசிலேயே படுத்து தூங்குறவன் ஃபேன்ல தூங்கும் போது தூக்கம் வரல, புழுக்கமா இருக்குங்கிறான் இல்லையா?
ம். ம், ம், ம்.
ஒரு மனிதனுடைய இயல்பு ஒரு அதிகாரத்தில் இருந்து விட்டு அதிகாரமற்றவனாக திரும்ப வாழ வேண்டிய வாழ்க்கை வருகிற போது ஒரு கோபம் இருக்கும்.
ம்.
அந்த கோபத்தை தீர்த்து கொள்வதற்கு என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு கட்சிக்கு போவாங்க.
ம்.
அப்படி போபவர்களுக்கான ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை மாற்றி விட்டார்களான்னு தெரியல.
ம்.
ஏற்கனவே காணாமல் போன எம்எல்ஏ, ரிட்டையர்டான அரசியல்வாதி, இப்படி ஒரு வகை, ரெண்டு வகையான ஆட்கள் தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து வந்து சேர்றாங்க.
ம்.
ஒன்று, முழுசா அரசியல் தெரியாத ஆளுங்க, அரசியல்ல வந்து ஏபிசிடி தெரியாதவங்க, ஆனா ஆவணா தெரியாதவங்க, அரசியல்ல ஆனா ஆவணா தெரியாத ஒரு வகை. இன்னொன்று அரசியல்ல செல்லா கசானவங்க. இந்த அரசியலே தெரியாம வந்து சேர்றது அப்படின்னு ஒரு வகை இருக்கு.
ம்.
எந்த கட்சியிலையுமே போனி ஆகாத ஆளுகள்லாம் இருக்கு.
இல்ல, மத்த திரா இரு திராவிட கட்சிகள்ல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. ஆஹ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அருண்ராஜ் அவர்களும் வருமான வரித்துறையில பணியில இருந்ததை பணியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வர்றாரு. Vijay அவர்கள் எப்படி மார்க்கெட்ல உச்சத்துல இருக்கும்போது திரைத்துறையில இருந்து தியாகம் பண்ணிட்டு வர்றாரோ அது போல தியாகம் பண்ணிட்டு வர்றாரு.
ஆமா
ஏன் அப்படின்னா வேற எந்த அரசியல் கட்சியிலையும் இது போன்ற கொள்கை இல்லை, அதனால நான் இங்க வந்திருக்கேன்றாரு.
ஏங்க இவர்
நீங்க வந்து கொள்கையே இல்லாத தலைவர் Vijayன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லைங்க, ஏற்கனவே அதிகாரிகள்லாம் வந்த கட்சியெல்லாம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா?
ம்.
தமிழ்நாட்டில் Annamalai அப்படி தானங்க திடீர்னு இறக்குமதி பண்ணாங்க.
ம்.
ஆட்டுக்குட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, ஐபிஎஸ் அதிகாரியா இருக்காரு, அதிரடியான அதிகாரி, ஆச்சா பூச்சான்னு பயங்கரமாக பில்டப்பை கொடுத்து கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
ம்.
இப்போ Annamalai யை வந்து யாரு வந்து பில்டப் கொடுத்தாங்களோ அந்த கட்சியே பின்வாங்குதா இல்லையா?
கட்சியிலேருந்து இறக்கி விட்டாங்க.
அவரே செட்டிங் பண்ணி அமித்ஷா முன்னாடி கைதட்டுறதுக்கு ஆளை ரெடி பண்ணிட்டாரு.
<laughs> ம்.
கோபம், அதாவது ரியாக்ஷன் காட்டுறாரு, என்னைய தாண்டி இங்கே அரசியல் பண்ண முடியுமா, நயினார் நாகேந்திரன் வச்சு நீ கட்சியை நகர்த்திடுவியா, நகர்த்த முடியுமா, நகர்த்த விட்டுருவனா அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அலை அலையா கை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
மதுரை நிகழ்ச்சியில. ம்.
இது அவரு இப்படி இப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறுத்திராத நிறுத்திராத நிறுத்திராத, அது வெளியில இருக்கவன் வந்து ஏ போதும் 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 அப்படின்னு சொல்றான்ற மாதிரி ஒரு பாவனை இருக்கும்.
அமைதியா இருங்க. <laughs> ஆமா. அதுவும் அவரா சொல்லல, பின்னாடி இருந்து ஒரு நிர்வாகி வந்து சொல்றாரு, கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் தான்.
சொல்லுங்கிறார் இல்லையா? இப்படி இப்படிங்கிறப்ப நீங்க நிறுத்திராத நிறுத்திராத நிறுத்திராத, கை தட்டிக்கிட்டே இரு தட்டிக்கிட்டே இரு தட்டிக்கிட்டே இரு, செவிட்டு காதைங்க எல்லாம் கேட்காது சரியா அப்படின்ற மாதிரி தட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
ம். <laughs>
அதனால இது வந்து புதுசு கிடையாது. அதிகாரிகள்லாம் ஒரு அரசியல் கட்சியில வந்து சேர்றாங்கிறது அந்த அரசியல் கட்சிக்கு முதல்ல ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு வழிவகுக்காது.
ம்.
நீங்க இது வரைக்கும் அதிகார வர்க்கத்திலே இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் மக்களுக்கானவர்களாக மாறுவார்களா?
ம்.
நீங்க யாருக்கான அரசியல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போய் கூலி வாங்க முடியாம இருக்கிறவர்களுக்கு தான் அரசியல் தேவைப்படுகிறது. அவர்களுக்கான விடியலுக்கு தான் அரசியல் தேவைப்படுகிறது.
ம்.
ஒயிட் போர்டு எப்போ வரும் அப்படின்னு பஸ்ஸுக்கு காத்திருக்கிறவன், ரேஷன் கடை கியூல காத்திருக்கிறவன், சாமானிய மக்கள், அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிற குடும்பங்கள், உதிரி பாட்டாளிகள், தொழிலாளர்கள், இவங்க பெண்கள், நலிந்தவர்கள், சமூகத்தினால கைவிடப்பட்டவர்கள், திருநங்கைகள், இப்படி குரலற்றவர்களின் குரலாக இருப்பதுதான் அரசியலே தவிர, ஏற்கனவே அவர் வந்து இப்ப ஒருவேளை வந்து முப்பது வருஷம் சர்வீஸ்ல சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் பத்து வருஷத்துல சம்பாதிக்கிற ஆளுகளும் இருக்கு.
ம். ம்.
குறுகிய காலத்துல பல பேர் இருக்காங்க.
ம்.
மந்திரிகளை விடவும் அதிகமாக சம்பாதித்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருக்கிறாங்க.
ம்.
எம்எல்ஏக்களை விட அதிகமாக சம்பாதித்த எம்பி எம்எல்ஏக்களை விடவும் வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்ட தாசில்தார்கள் இருக்கிறாங்க.
ம்.
உயர் அதிகார வர்க்கத்துல பல பேர் இருக்கிறாங்க. மொத்தமாவே வந்து நீங்க வந்து அதிகார வர்க்கம் வந்து ஒரு கட்சியை வந்து குறி வைக்கிறது அப்படின்னு இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது நான் நினைக்கிறேன்.
சரி, பல கட்சிகள்ல முன்னாள் இன்னாள் அதிகாரிகள் ஆதரவாளர்களாக பணியில் இருக்கும்போதே அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணுறது பல கட்சியில் இருக்குது. சரி, தாவேக்கால அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அவருக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். Vijay அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய கடைசி நாள் ஷூட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முழு நேர அரசியல்வாதியாக படத்திற்கு அந்த பட நிறைவிற்கு பிறகு செயல்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய இந்த முழு நேர அரசியல் பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்ஷன் கட் இல்லாம இனிமேல் நடிப்பார், அவ்வளவுதான். கேமரா இருக்காது. கேமரா இருக்கும், மீடியாக்காரங்க கேமரா மட்டும் இருக்கும்.
ம்.
அந்த மிகப்பெரிய அளவுல வந்து சினிமாவுக்காக பதிவு செய்யப்படக்கூடிய அந்த கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள அந்த கேமரா வந்து இருக்காது. இன்னும் இதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடி
இல்ல, அவர் இந்த கடைசி நாள் ஷூட்டுக்கு பிறகு அவர் முழு நேர அரசியல்ல எவ்வளவு தீவிரமா ஈடுபட்டிருக்காரு, அதை எப்படி பாருங்க?
இல்ல முன்னேற அரசியல்வாதியாக ஒருவர் மாறுவதுன்னா என்ன? அது வந்து எது யாராவது இந்த வீடியோ வழியாக கூட யாராவது தெரியப்படுத்தினா அவருக்கு நல்லது.
ம். ஏ
அரசியல் என்பது நீங்க சாதாரணமா சொல்றேன், ஒரு செய்தி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறவங்க, செய்தி சேகரிப்பாளராக இருக்கிறவங்க, காலையில பத்து மணிக்கு நான் ஆபீஸுக்கு போயிட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சாறு மணிக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம். எந்த ஊடகத்திலையும் கிளம்ப முடியாது அப்படி.
கிளம்ப முடியாது. கோட்டை கழட்டிட்டாங்க வாதத்துல, அதோட செய்தி நின்று போயிருமா?
<laughs>
அப்படி இருக்காது இல்லையா?
ம்.
தினசரி மாறிக்கிட்டே இருக்கும். முப்பது செகண்டுக்கு ஒரு முறை செய்தி மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம், அந்த செய்தி மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த மாற்றங்களை நோக்கி எல்லாமே விரைந்து மாறிக்கொண்டே இருக்கும்.
ம்.
இவர் எதுக்காவது ரியாக்ட் பண்றாரான்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ரியாக்ட் பண்றாரு. அஞ்சு நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, ஆறு மாசம் கழிச்சு, பரந்தூருக்கு மட்டும் நைன் ஹண்ட்ரட் டேஸ் ஆஃப்டர் எல்லாத்துக்குமே அவர் டைம் வச்சிருக்கிறாரு.
இல்ல, பல விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்றதே கிடையாது. ம்.
அதாவது ஆமை வேகம்னா பரவாயில்ல, அதையும் விட ஸ்லோவா வந்து ஒரு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறார் Vijay. அதுதான் எனக்கு ஆச்சரியம் அளிக்குது. ஒரு இளைஞராக, ஐம்பத்தோரு வயசு இளைஞராக, வந்து எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும்லாம் கலைஞர் நினைவு தப்புகிற வரைக்குமே அவர் ஆக்ட் பண்ணிட்டே, அதாவது ரியாக்ட் பண்ணிட்டே இருப்பார்.
ஆக்டர்.
எல்லாவற்றிற்கும் எதிர்வினை ஆற்றி கொண்டே இருப்பார்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய தலைப்பு செய்தியாக ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு கலைஞர் இருந்திருக்கிறார். தன்னை சுற்றியே அரசியல் நிகழ வேண்டும் என்பதில் கலைஞர் மட்டும் இல்லை, ஜெயலலிதா வந்து தன்னை சுற்றியே தான் அரசியல்.
ம். ஆமா.
எல்லாவற்றிலும் தன்னுடைய கருத்து என்ன, இது மக்களுக்கானதா, மக்களை நோக்கி விரைந்து வரணும், அதான் அரசியல்.
ம். இல்ல, ஆ.
அதாவது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணா உடனே வருமா, ஒரு நாள் கழிச்சு வருமா?
உடனே வரணும், அப்பதான் அது ஆம்புலன்ஸ்.
நூத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு வந்தா அது நூத்தி எட்டே கிடையாது. அதுதான் Vijay.
இல்ல, இந்த நேரத்துல எல்லாரும் அவர் மீது விமர்சனங்களை வைக்கிறீங்க. எல்லாருக்குமே, எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே இப்படி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, இவ்வளோ இவ்வளோ பெரிய மேடை, இதெல்லாம் அமைஞ்சிராது. ஆனா Vijay அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு எல்லாமே. அதை அவர் பயன்படுத்திக்கிறாரா அப்படிங்கிற
ஏன் யாருமே அமையாதுன்னு ஏன் வந்து சாபம் விடுறீங்க? அஜித்துக்கு வராதா? அஜித் வந்து நாளைக்கு தலைவராக வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுங்க, இதே விசிறடிக்கிறதுக்கு ஆளுங்க வருவாங்களா வரமாட்டாங்களா?
ஏன் சார் அஜித் வரமாட்டாரு அப்படிங்கிறதுல நம்ம ஏன் போயிட்டு
லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara வரமாட்டாங்களா? Trisha வரமாட்டாங்களா? அப்ப Trisha என்ன உங்களுக்கு வந்து தொக்கா உங்களுக்கு
தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல சார்?
இல்ல, எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குல்ல, ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க.
ம். இல்ல, நம்ம இப்ப
அப்புறம் Trisha வந்து அரசியலுக்கு வரது வந்தா என்ன தப்புன்னு கேட்டா அப்ப மட்டும் ஜனநாயகத்தை மறுக்கிறீங்க. என்ன உங்களுக்கு என்ன ஒரு பாரபட்சம் உங்கள்கிட்ட முதல்ல?
இப்ப வந்திருக்கிறவரு Vijay. பாரபட்சம்லாம் இல்ல சரி,
ஏன் பாரபட்சமா நடந்துக்கிறீங்க எல்லாரும்?
இப்ப Vijay வந்திருக்காரு.
Trisha மேல உங்களுக்கு என்ன வன்மம்? நமக்காக நம்ம எல்லாம் ஸ்கிரீன்ல பார்த்து சந்தோஷப்படணும், நம்ம நடனத்தை பார்த்து சந்தோஷப்படணும், நடிக்கிற பார்த்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காக கல்யாணம் காட்சி எதுவுமே பண்ணாம வாழ்க்கையை தியாகம் பண்ணி இருக்கிற தியாக தலைவி Trisha ன்னு சொல்லக்கூடாதா? சின்னம்மா மட்டும் தான் சொல்லுவீங்க தியாக தலைவி.
ஆமா.
சின்னம்மா என்ன தியாகம் பண்ணான்னு நான் கேட்டேன் ஒரு admk காரனை பார்த்து.
ம்.
கட்சியவே தியாகம் பண்ணிட்டாங்கல்ல, இதை விட பெரிய தியாகம் என்ன இருக்கு? தியாக தலைவி Trisha தலைமையில கூட தமிழர்கள் நாளைக்கு ஒன்று போடலாம், தமிழ்நாட்டினுடைய விடியலை வந்து Trisha தான் தீர்மானிப்பார் அப்படின்னு சொன்னா சொல்ல சொல்ல போறாங்க.
சரி, யார் வேணா வரட்டும், வந்த உடனே சரி Trisha வரட்டும், Nayanthara அவங்க வரட்டும், இல்ல அஜித் அவர்கள் வரட்டும், யார் வேணா வரட்டும், வரும்போது அவங்கள பத்தி பேசுவோம். இப்ப வந்து ஒரு வருஷம் கடந்திருக்கு Vijay அவர்களுக்கு. மக்கள் கொடுத்த இந்த இடத்தை Vijay பயன்படுத்தி கொண்டாரா? இந்த களத்தை பய அரசியல் களத்தை பயன்படுத்துகிறாரா இல்லையா?
அதை அதைத்தாங்க நான் அதைத்தாங்க நான் சொல்றேன். உங்களுக்கு பின்னால் ஒரு இளைஞர், திரும்ப திரும்ப நான் சொல்றேன், உங்களுக்கு பின்னால் ஒரு இளைஞர் படை அணி திரள்கிறது.
ம்.
அந்த இளைஞர் சக்தியை, அந்த இளைஞர் ஆற்றலை உங்களை மாதிரியே எதுக்கு சோம்பேறியா வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்கள் வந்து துறை சார்ந்து வெற்றி பெற்றவர், நீங்கள் சினிமாவில் வெற்றி பெற்றவர், பொது வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பூஜ்ஜியம்.
ம்.
இனிமே ஒரு ராஜ்யத்தை அமைக்க போறேன், பூஜ்ஜியத்துக்குள்ள ஒரு ராஜ்யத்தை அமைக்க போறேன். நீங்க
வரும்போதே ராஜ்யத்தோட தான் வரேன்றாங்க. ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்க கிட்ட உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து இரு திராவிட கட்சிகளும் மேடைக்கு மேடை அந்த தலைவர்கள் ரொம்ப பெருமையாக பேசிக்கொண்ட ஒரு விஷயம். அது வரும்போதே நாங்க ஒன்றரை கோடி தொண்டர்களோட தான் வரோம். தேர் முதல் தேர்தலை சந்திக்கும் போதே எங்களுக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி இரு திராவிட கட்சிகளுமே ரொம்ப அசால்ட்டா ஹேண்டில் பண்றீங்க Vijay?
இரண்டு திராவிட கட்சிகளும் களத்தில் இருக்கிறது.
ம்
Vijay கனவில் இருக்கிறார். கனவில் இருக்கிறவனுக்கும் களத்தில் இருக்கிறவனுக்கும் இப்ப ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல இல்ல நான் திரும்ப சொல்றேன், காதலிக்கிறதும் குடும்பம் ரெண்டு வேற வேற தானே.
உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்களே, அப்புறம் நீங்க எப்படி அதை அசால்ட்டா கடந்து போகும்போது இந்த தேர்தல் ரொம்ப டஃபா இருக்குமோ அதிமுகவுக்கும்? ம்
காதலுங்கிறது கனவு சார்ந்தது. அப்படி இருப்பா இப்படி இருப்பா, ஆனா கனவு வேண்டாம், ஒண்ணுமே இல்லைங்க.
இப்படியே பேசிட்டு இருங்க சார்.
Vijay Vijay ஏன் களத்திற்கு, நான் என்ன கேட்கிறேன், Vijay மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், கடைசியாக உங்க நினைவுக்கு தெரிஞ்சு அவர் களத்துல எப்போ வந்தாரு?
எலெக்ஷன்ல வந்து டஃப் ஃபைட் கொடுக்க போறார் Vijay. ம் ம் இப்போ இந்த மாணவர்களுக்கு பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிற
அது அது என்ன களம்? மாணவருக்கு பரிசளிக்கிறது ரோட்டரி சங்கம் நடத்துறேன்.
ம்
வருஷா வருஷம் சிவகுமார் குடும்பத்திலிருந்து பல வருடங்களாக, எனக்கு தெரிந்து ஒரு முப்பது வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க.
ம் இரு தினங்களுக்கு முன்பாக இந்த அருண்ராஜ்
சிவகுமார் மயன் கார்த்தியை முதலமைச்சர் ஆக்கிறோமா?
இல்ல இல்ல அவங்களுக்கு விருப்பம் இருந்தா வரட்டும், மக்கள் தேர்ந்தெடுத்தா ஆகட்டும், யார் வேணாலும் அது பிரச்சனை இல்லை.
மாணவ மாணவியருக்கு பரிசு கொடுக்குறதானே?
இரு தினங்களுக்கு முன்பு கூட வந்தாரே, வந்து இந்த திமுக அதிமுகல இருந்து வந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த ஐஆர்எஸ் அதிகாரி இவங்கெல்லாம் அந்த கட்சியில் இணையக்கூடிய அந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்காரு.
எங்க வந்தாரு? அதுதான் பொது வாழ்க்கையா? மக்கள் பிரச்சனை சார்ந்தது பொது வாழ்க்கை கிடையாதா? நான் கேட்கிறேன், முருகனுக்கு மாநாடு நடத்தணுங்கிறான்ல பாஜக, அது குறித்து Vijayக்கு என்ன கருத்து இருக்கிறது?
வருவாரு சார். ஆ
தமிழ்நாட்டிலே மதவாதம் வேரூன்றுவதற்கு திருப்பரங்குன்றத்தை வந்து கலவர பூமியாக மாற்ற வேண்டும், மதுரையை கலவர பூமியாக மாற்ற வேண்டும்னு ஒரு மதவாத சக்தி கால் பதிக்குதுல, இது குறித்து Vijayயிடம் என்ன கருத்து இருக்கிறது?
ட்வீட் போடுவார் சார், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
என்னங்க இந்த பொண்ணு வாக்கும் போது பஜ்ஜி சாப்பிட்டு போய் லெட்டர் போடுவாங்க அந்த காலத்துல சொன்ன மாதிரி சொல்றீங்க. இன்னைக்கு எல்லாமே இமீடியட்டான ரியாக்ட் பண்றதுக்கான காலகட்டங்க. பழைய இன்லாண்ட் லெட்டர் எழுதி அனுப்புவாங்க, எஸ்எம்எஸ் வந்துருச்சு, வந்து வாட்ஸ்அப் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சுல.
ம்
ஏன் இவ்வளவு மந்தமா அசமந்தமா Vijay இருக்கிறார்? Vijayயை வைத்துக் கொண்டு அவரை நம்புகிறவர்கள் நீங்க சொல்றீங்க
சார், அவருடைய படத்துக்கே எதிர்ப்பு கிளம்பிருச்சு.
என்னத்துக்கு?
கமல் அவர்களுடைய படத்தை வந்து நீங்க கர்நாடகால ஓட விடலை அப்படின்னா கர்நாடகால இருந்து தயாரித்திருக்கக்கூடிய நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய அந்த ஜன தன் சொந்த படத்துக்கே அவர் வந்து ஆதரவு கொடுக்கல சார்.
கமலஹாசன் நடிச்ச படத்தை இல்லைங்க, கமலஹாசன் இல்லைங்க கமலஹாசன் நடிச்ச படத்தை ஓட விடக்கூடாதுன்னு முதல்ல கன்னடர்கள் சொன்னான்.
ஜனநாயகன் படத்தை இங்க திரையிட விட மாட்டோம்னு. ம்
படம் பார்த்துட்டு தமிழர்கள் சொல்றாங்க ஓட விட மாட்டேன். இப்போ எல்லாரும் ஓரணி ஆயிட்டாங்க.
ம் நாங்களும் உங்களோட சேர்ந்துறோம்.
நானே கமலுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தேன். தக்லை பார்த்தவனாடி கமலுக்கு எதிர் மனநிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன்.
சரி, என்ன இந்த நான் நிறைய இடத்துல இந்த கேள்விகளை கேட்டுட்டேன், எனக்கு சரியான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கல, அதனால மீண்டும் மீண்டும் கேட்கிறேன்னு வச்சுக்கலாமே. தன்னை இந்த இடத்துக்கு உயர்த்திய தமிழக மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் தான் அரசியலுக்கு வரேன்னு Vijay சொன்னார். தமிழக மக்கள் டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கி உங்களை இந்த இடத்துக்கு உயர்த்திருக்காரு. ஓகே, நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க, பார்க்கலாம் என்ன பண்றீங்க அப்படிங்கிறத. திரைத்துறையினர், டைரக்டர், தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும் வந்து உங்களுக்காக உழைச்சி உங்களை இது ஒவ்வொரு சில தோல்விகளை கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, அந்த திரைத்துறையினருக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அந்த திரைத்துறையை சேர்ந்த ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் கமல்ஹாசனுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுவும் வந்து தாய்மொழிக்கு நாங்க உயிர் கொடுப்போம்னு பேசுறீங்க, கொள்கையில வச்சிருக்கீங்க. அப்ப தமிழ் சார்பா ஒரு பிரச்சனை எழுப்பப்படுது, அது தொடர்பா கூட ஒரு விமர்சனத்தை ஒரு கருத்தை கூட பதிவு பண்ணலையே Vijay.
அப்படி ஒரு விஷயம் நடக்கிறதா தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சே அவர் ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாரா இல்ல தெரியாம இருக்கிறாரா?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த மாதிரி செய்திகளை புறாக்காலில் கட்டியாவது அனுப்பணுமா இல்லையா? நான் கேட்கிறேன். இணையதளத்தின் வழியா அனுப்ப வேணாம், நீ ஆண்ட்ராய்டு போனு ஐபோன் வழியா அனுப்ப வேணாம், ஒரு புறாக்காலையாவது கட்டி அனுப்புங்கடா அந்த செய்திகளை. இது என்ன அரசியல், வெக்கங்கட்ட அரசியல் நான் கேட்கிறேன். அரசியல்ல நீங்க சரி, இது வரைக்கும் Vijay வந்து உரையாற்றிய மொத்த நேரம் எவ்வளவு?
ம்.
கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டுல இருந்து
ம். ஒரு ஒன் ஹவர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மொத்தமே ஒன் ஹவர் பேசியிருக்காரா? மொத்தவர் மொத்தம் ஒன் ஹவர்ல அவர் தன்னை பத்தி பேசுனதெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் கூட தேராது அவர் பேசுனது. அவர் மொத்தமே அரசியல் பேசுனது. அதாவது அரிசியில வந்து கல்லு பிறக்கிறதா, கல்லுல அரிசி பொறுக்கிறதா? இதே என்னோட கேள்வி.
சரி சரி. தக் லைஃபுக்காக குரல் கொடுக்கல, தமிழுக்காக குரல் கொடுக்கலன்னு பார்த்தா தன்னுடைய படத்துக்காகவே குரல் கொடுக்கலையே சார் அவரு. ஆஹ் நீங்க வந்து கர்நாடகால தக் லைஃப் ஓட விடலைன்னா தமிழ்நாட்டுல கர்நாடகால இருந்து தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனநாயகனை ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கூட ஒரு விமர்சனத்தை கூட ஒரு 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 அறிக்கையை கூட கொடுக்கலையே சார் அவரு.
அதாவது வாய் திறந்து விட்டால் அறிவு வெளிப்படுவதற்கு பதிலாக தன் அறியாமை வெளிப்பட்டு விடுமோ என்று அச்சப்படுகிற ஒரு நபர் தான் Vijay.
ம். ம்.
அவர் சினிமா ஷூட்டிங்லேயே யார்கிட்டையும் பேச மாட்டார்.
ம்.
ஆளண்டா பிசாசுன்னு கேள்விப்பட்டீங்களா? மனுஷ வாட ஆகாதுங்க எனக்கு. கும்பலா இருந்தா வந்து சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் இந்த கல்யாண மண்டபத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் கும்பலா இருப்பாங்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தன் பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒருத்தன் மட்டும் தனியாவே உட்காந்துருப்பான். சாப்பாட்டுக்கு தான் வந்தானோன்னு சந்தேகப்படலாம், சொந்தக்காரனா தான் இருப்பான். அவனுக்கு யாரோடையும் பேச பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஆளண்டா பிசாசு மாதிரி மனுஷவாட ஆகாம பனையூர் பங்களாவில் தனியா குத்த வச்சுக்கிட்டு யாரையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆளு தான் Vijay. இவரை நம்பி பந்தயம் கட்டுறவங்களை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு Vijay மேல பயம் கிடையாது.
பல கருத்து கணிப்புகள் வந்திருக்கு, இருபது சதவீதம் வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லி. அதனாலதானே எல்லாம் தவம் கிடக்குறாங்க.
அவங்க வேற யாரும் கிடையாது.
ஆ.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக முப்பத்தாறு தொகுதி ஜெயிக்கும்னு சொன்னா அதே குரூப் தான் இங்க வந்திருக்காங்க திரும்ப.
சரி, ஓகே.
அது ஒரு நாடக கம்பெனி.
சரி, ஓகே. பாப்போம். கருத்து கணிப்புகள் வந்து ஒரு சில கருத்து கணிப்புகள் ப உண்மையா இருக்கு. இந்த கருத்து கணிப்புகள்லாம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர் வந்து இந்த பரிசளிப்பு விழா, Vijay அவர்களுடைய இந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா தொடர்பாக பேசிய ஒரு கருத்துக்கள் வந்து ஆஹ் கொந்தளிப்பை கிளப்பி இருந்துச்சு. கண்டனங்களை பதிவு செய்திருந்தாங்க தவெகவினர், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க. அவர் பேசினது தவறுன்னு நினைக்கிறீங்களா இல்லை சரின்னு நினைக்கிறீங்களா?
அது பரிசளிப்பு விழாக்கள்ல வரக்கூடிய பெண்களுக்கு பரிசு கொடுங்க.
ம்.
நீங்க பல பெண்கள் என்ன செய்வாங்கன்னா மேடைகள்ல மகளிர் அணி சார்ந்தவங்கெல்லாம் பங்கேற்பாங்க.
ம். ம். ம்.
நான் பல மேடைகள்ல பேசக்கூடியவனால நான் சொல்றேன், சால்வையை வந்து போத்துவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க, அணிவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க.
ம். ம். ஆமா, கையில கொடுத்துருவாங்க கண்டிப்பா.
அவங்க அப்படி போத்துனோம்னா இப்படி கும்பிடுவாங்க, கையில வாங்கிக்குவாங்க, மாலையை போடுவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க.
மாலை சால்வை எல்லாத்தையுமே கையில. ஆமா ஆமா. ம்.
இது அவங்களுடைய சுய விருப்பம் தான், அந்த பெண்களுடைய விருப்பம் தான்.
ம். ம்.
அப்ப நம்ம வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வந்து ஒவ்வொரு மேடையிலையுமே ஒரு நாலஞ்சு பேர் மாலை போடுறாங்க அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து அது கல்யாண மாலை தான் வந்து மாலை, மிச்ச மாலையெல்லாம் பெண்களுக்கு வந்து ஆண்கள் அணியும். அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு, அதாவது அவங்க கல்வியில சமத்துவம் பெறணும், அதிகாரம் பெறணும், உரிமை பெறணும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா ஆண் பெண் தீண்டல்ல வந்து ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தம். நம்ம குழந்தைகளை பார்த்து என்ன சொல்றோம், பேட் டச் குட் டச்லாம் சொல்றோம். அது மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு நம்ம ஏற்கனவே ஒரு நாகரிகம் இருக்கு.
ம்.
நம்ம ஊர்ல என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க, கல்யாணத்துக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தென் மாவட்டங்கள் எல்லாம் உள்ள வழக்கம் பல ஊர்கள்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
பரிசம் போட்டாச்சுப்பாங்க, பரிசம் போட்டாச்சு அப்படிம்பாங்க.
ஆமா. ம்.
பரிசம்ங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு வடமொழி சொல்ல இருந்து வந்ததுதான். அதுக்கு அர்த்தம் என்ன, ஸ்பரிசம்ங்கிறது டச், தொடுதல்.
ம். ஓகே.
ஒரு பெண்ணை தொடுவதற்கான உரிமை ஒருவனுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு பெண்ணோடு வாழ்வதற்கான உரிமை ஒருத்தன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தை பரிசம் போட்டாச்சு.
ம். ம்.
போற வர்ற ஆளை பூராமே டபக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி அணைக்கிறது இருக்குல்ல, அது எதுக்கு அனாவசியம்? பொது வாழ்க்கைன்னு வந்துட்டீங்க நீங்க சினிமா நடிகை வேற.
ம்.
ஒரு சினிமா நடிகை வந்து வந்து அவங்க வந்து வழக்கமான பெண்கள் மாதிரி அவங்க உடை உடுத்துறது கிடையாது. சில பேர் நீச்சல் உடையில வர்றது மாதிரி கூட வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு.
ம்.
அது அவங்க அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸுக்கு வந்து அடுத்த படம் கமிட் ஆகிறதுக்கு அவர்கள் எது எதை வேண்டுமானால் கவர்ச்சி காட்டி நடிப்பதற்கு வீர வீர தீரத்தோட தயாராக இருக்கிறாங்க, போர்க்களத்துக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்கிறாங்கன்னு காட்டுறதுக்காக அவங்க வருவாங்க.
ம். ம்.
ஆனால் சராசரி குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அப்படி வரமாட்டாங்க. அதனால பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு அவங்களுடைய அசௌகரியம் தான் அது ஆக்சுவலா.
இல்ல இது நான் இந்த ம்.
ஏன்னா அவங்க எதிர்பார்த்து வரமாட்டாங்கல்ல, திடீர்னு வந்து டபக்குன்னு வந்து ஒரு கையை தோள் மேலே கை போடுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்போ நான் என்ன சொல்றேன், நான் போறேன் Vijay பார்க்குறேன் ஒரு இடத்துல, டபக்குன்னு தோள் மேலே கை போட்டா அவர் என்ன நினைப்பாரு, எனக்கு ஈக்குவலாக எதுக்கு தோள் மேலே கை போடுறேன், டிஸ்டர்பாக வர வராது. ஒரு ஆணுக்கு ஆணுக்குமே அந்த பஞ்சாயத்து இருக்குன்னா பெண்கள் மேலே கை போடுறது, அவங்க மேலே கை போடுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது.
இல்ல இன்றைய நாகரிக உலகத்துல இதெல்லாம் வந்து சகஜமான ஒரு விஷயம். அண்ணன் அண்ணன்னு பாசத்துல வந்து இந்த பெண்கள் வராங்க.
ஏங்க எல்லாத்தையுமே சகஜம் ஆக்காதீங்கன்னு தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, சகஜமாக்கிறாதீங்கடாங்க, எல்லாரும் கட்டி பிடிப்பேன்.
ஆ
அப்ப இவர் ஆரம்பிச்சு விட்டாருன்னு வச்சுங்க, எல்லாருமே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்ணிடுவாங்க.
ம். ம். நமது கலாச்சாரம் ஃபாலோ பண்றது இருக்கு.
இப்ப ஆமா
அதுக்காக இது வந்து ஒரு நார்மலான ஒரு கை கொடுக்கறது, ஒரு ஹக் பண்றது, இதையெல்லாம் வந்து தவறா பேசலாமா? இப்போ வந்து வேல்முருகன் அவருக்கு எதிராக தானே கிளம்பியிருக்காங்க. தவெக பெண்கள்லாம் வந்து அங்க போராட்டம் பண்ணுவோம், அதை பண்ணுவோம்.
இல்ல அது என்னன்னா டூ கே
இந்த பாலாஜி, தாடி பாலாஜின்னு சொல்றது கூட வேல்முருகன் அவர் ஆஹ் வாசல்ல போய் நின்னுக்கிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு.
இல்லைங்க, அதாவது இப்ப நீங்க பேசுறீங்க நான் பேசுறேன், இது ஒரு அறிவார்ந்த உரையாடல்.
ம்.
அதுக்காக வந்து ஒருத்தர் ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து சமத்துவம் என்பது வந்து கை குலுக்குவதிலையும் கட்டி அணைப்பதிலையும் மட்டும்தான் இருக்குங்கிறது ஒரு கற்பிதான். அது அதை உருவாக்காதேங்கிறாரு.
ம். ம்.
அது தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கும். இப்ப எல்லாருமே இப்படி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, திடீர்னு ஒரு போட்டோவை போட்டு எங்கேயாவது போட்டு குடும்பத்தில் எவனாவது பஞ்சாயத்து ஆகி பிரிச்சு போயிட்டாங்கன்னா சிக்கலா போயிடும்.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் வேறு வேறு.
ம்.
அதாவது ஒரே உளவியலாக எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பண்பாட்டு ரீதியாக தான் அவர் சொல்றாரு. அது தவிர்த்திருக்கலாம், பொது வாழ்க்கையில நீங்க வந்துட்டீங்க தவிர்த்திருக்கலாம்.
ம்.
இப்ப நம்ம வந்து Trisha மேல வந்து நீங்க வந்து கட்டி அணைக்காதீங்கன்னு நம்ம ஒன்னா கூட சொன்னது கிடையாது.
ம்.
நம்ம வேற யாரையாவது சொல்றோமா Nayanthara கூட கட்டி அணைக்காதீங்க, அது கல்யாணம் ஆயிடுச்சுனால சொல்லக்கூடாது. வேற யாரையாவது நம்ம சொல்றோமா? அவர் இப்போ ஜனநாயகம் படத்துல யாரையுமே கட்டி பிடிக்க கூட நான் சொல்லியிருக்கேனா? இல்ல பண்ருட்டி வேல்முருகன் ஐயா மாதிரி தலை கட்சி தலைவர் யாராவது சொல்ல முடியுமா? ஜனநாயகம் படத்துல Vijay கதாநாயகன் கட்டி பிடிக்க கூடாது அது சொல்ல முடியாதுல்ல. அது வந்து அங்கே கட்டி பிடிக்காது, அது உங்க தொழில். அந்த வேலையை இங்கே வந்து காட்டாதீங்க.
ம்.
பரிசு கொடுக்குற இடத்துல, பள்ளி மாணவிகள் இடத்துல, அது பள்ளி மாணவிக்கு பக்கத்துல வந்து நிற்கிற அவங்க அம்மாவையெல்லாம் வந்து கட்டி பிடிக்காதீங்க, அது வேணாம், அது கல்யாணம் ஆயிடுச்சு விட்டுருங்கிறாங்க.
ம். ம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்தை இப்ப பேர்லயே குழப்பம் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகம்னு என்னைக்கு அந்த அறிக்கையை வந்து நாங்க புதுசா கட்சி தொடங்கின்னு ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு முதல் எதிர்ப்பை பதிவு பண்ணதே ஆஹ் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தது.
ரெண்டுமே TVK TVK தான்.
ரெண்டுமே தவெக, ரெண்டுமே TVK.
எந்த TVK வளர்ந்துருச்சா குழப்பமா இருக்கு. திடீர்னு நீங்க ஒன்றரை கோடின்னுங்கிறியா, அப்புறம் இந்த TVK வளர்ந்துச்சா அந்த TVK வளர்ந்துச்சா, இனிஷியலை மாத்தி போடுவாங்க நம்ம ஊர்ல ஏற்கனவே, அப்பா வேற மாத்திடுவாங்க அவசரத்துல இப்போ அழைப்பிதழ் போடும்போது இது ஒரே குழப்பமா இருக்கு.
ம். ம்.
கடைசியில் அந்த டிவிகேல இருக்கிறாங்களா இந்த டிவி.
ம். பேரும் குழப்பம், பேருக்கும் ஒருத்தர் வந்து என் கட்சி பேர் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சின்னமும் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தையும் நாடி இருக்கு, நீதிமன்றத்தையும் நாடி இருக்கு. அது தேர்தலை வந்து பிரச்சனை இல்லாம சந்திக்குமா தமிழக வெற்றி கழகம் முதல்ல?
தருமி வந்து மண்டபத்துல எழுதி வாங்கிட்டு வந்து கவிதை படிச்சாங்க திருவிளையாடல் புராணத்துல சொல்லுவாங்க.
ம்.
ஏறத்தாழ வந்து தமிழக வெற்றி கழகமே அந்த மண்டபத்தில் வாங்கிட்டு வந்து தருமி பாடின பாட்டு தான் விக்கிரவாண்டியில பாடின பாட்டு.
ம்.
எல்லா இடத்துலையும் நடக்கிற பாட்டு பூரா அதே பாட்டை தான் கொஞ்சம் மாற்றி கீத்தி பாடுறாப்புல. ஒரு பாட்டை வெறி வந்து நல்லா லென்த்தியாக பாடுறாரு, ஒரு பாட்டை ஷார்ட்டாக பாடுறாரு.
சரி.
அதனால் அது சுய அறிவுல இருந்து உருவாகலை, புதிய தத்துவமே இல்லை. எல்லாமே திமுக காரங்க ஏற்கனவே சொன்ன மாநில சுயாட்சி, இந்த கல்வி வந்து இதில் இருந்து மாநில பட்டியலுக்கு வர எல்லாத்தையுமே
இல்ல இல்ல அதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஊழலை ஒதி ஒழிப்போம். இந்த கடைசியா மாணவர்களுக்கு பரிசளிச்ச நிகழ்ச்சியில கூட அரசியல் பேச வேணாம்னு நினைச்சேன். ஆனா ஒரு விஷயத்த சொல்றேன், ஜனநாயகத்தோட இருங்க.
ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
ஊழலே ப இது வரைக்கும் ஊழலே பண்ணாதவங்களுக்கு உங்க பேரண்ட்ஸை ஓட்டு போட சொல்லுங்கன்னு சொன்னாரு.
ஆமா,
இப்ப திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்களே, எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு முறை மூன்று முறை சட்டமன்ற
அந்த இரண்டு கட்சியும் ஊழலற்ற கட்சின்னு Vijay ஒப்புக்கொண்டார்.
ஒப்புக்கொண்டாரா?
அவ்வளவுதான் விஷயம்.
சரி, அப்ப அவங்க ஊழல்வாதிகள் கிடையாது.
அதனால திமுக அதிமுகவோட அவருக்கு எந்த பகையும் கிடையாது.
Vijay அறிக்கை கொடுப்பது போல அவங்க ஊழல்வாதிகள் கிடையாதுன்னு சொல்லுங்க.
பாஜகவோட தான் ஃபைட் பண்ண போறாரு அடுத்த வாரம்.
சரி, ஓகே. மீண்டும் சந்திக்கலாம், பேசலாம். அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? முழு நேர அரசியல்வாதியா Vijay ஆயிருக்காரு.
இனிமே திமுகவே வந்து Vijay அவர்கள் விமர்சிக்க மாட்டார் என்று இதன் மூலமாக உறுதியளிக்கிறார்.
சரி, இனிமே ஊழல் கட்சின்னு திமுகவே அதிமுக சொல்ல மாட்டார்.
அது கிடையாது, அவர் ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டாருங்க.
நன்றி, வணக்கம்.